அன்பு தமிழ் மக்களே வணக்கம். பாகிஸ்தானில் மிக கடினமான பாறைகள் அடங்கிய பகுதியான கிரானா மலைப்பகுதியை தனது அணு ஆயுத கிடங்காக தேர்ந்தெடுத்தது பாகிஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இரண்டாவது அணுகுண்டு சோதனையை பொக்ரானில் செய்ததும் இந்தியா அதை நடத்தியதும், பாகிஸ்தானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மண்ணுக்கு அடியில் ஐந்து அணுகுண்டுகளை வெடித்து பார்த்தது. கவனிக்கவும், அது இந்த பகுதியில் அல்ல. இப்போது அங்கு நிலத்துக்கு மேல் அணுக்கதிர் வீச்சு இருப்பதால் இன்னும் அந்த பகுதிக்கு யாரையும் செல்ல அனுமதிப்பதில்லை பாகிஸ்தான் அரசு. பாகிஸ்தான் அணுகுண்டு சோதனைக்கு தேர்ந்தெடுத்த இடம் அதற்கு ஒருபோதும் வேண்டாத இடமான பலுச்சிஸ்தானில் ராஸ்கோ ஹில்ஸ் பகுதிதான். பாகிஸ்தான் இரண்டாவது அணுகுண்டு சோதனையையும் பலுச்சிஸ்தானிலேயே தான் நடத்தியது. அதன் மூலம் அணு ஆயுதம் வைத்திருக்கும் முதல் இஸ்லாமிய பயங்கரவாத நாடு என்ற பெருமையும் அது பெற்றது. பேர் பெத்த பேரு ఇప్పుడు தாக நீலு லேது. அந்த கிரானா கிடங்கு பகுதிக்கு அருகில்தான் இந்தியா தாக்குதலை சமீபத்தில் நடத்தியிருக்கிறது. அது பாகிஸ்தானை நிக்கரோட மூத்திரம் போக வைத்தது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒரு மெசேஜை சொல்லிவிட்டது. உன்னுடைய ஆயுத கிடங்குகள் எல்லாம் எங்களுக்கு தொட்டுவிடும் தூரம்தான் என்பதுதான் அந்த மெசேஜ். நமது முப்படை தளபதிகளும் பிரஸ் மீட்ல நாங்க கிரானா மலைப்பகுதியை தாக்கவில்லை என்றுதான் சொல்லுகிறார்கள். தளபதினு பெயர் வச்சா அவன் உண்மையை சொல்லுவானா? கிரானா ஹில்ஸ் சர்கோதா ஏர்பேஸுக்கு மிக அருகாமையிலேயே உள்ளது. சர்கோதா ஏர்பேஸை தாக்கியதால் நாங்கள் கிரானா ஏர்பேஸை தாக்கி இருப்போம் என்று சொல்லக்கூடாது. ஏதோ அது பாகிஸ்தானில் தனது மொபைல் போனில் எடுத்த ஒரு வீடியோ ஆதாரத்தை வைத்து அதை மக்கள் மத்தியில் காட்டலாமா? நூர்கான் மற்றும் ராவல்பிண்டி ஏர்பேஸ்களை தாக்கியதற்கு அதன் அருகாமையில் வைத்திருந்த அணு ஆயுத கிடங்குகளை தாக்கத்தான் இந்தியாக்காரன் அங்கு வந்திருக்கிறான் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் எப்பவும் போல உச்சி மண்டையில் அடித்தோம், அது உங்கள் நெஞ்சில் படுறதுக்கு பதில் குஞ்சியில் பட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியுமா? நல்லா ஆளையா நீ. நாங்கள் தாக்குன இடத்திலிருந்து கிரானா ஆய அணு ஆயுத கிடங்கு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதுக்கு போய் ஏன்யா இப்படி கதறீங்க? துருக்கியிலிருந்து அணுசக்தி விஞ்ஞானிகளை கூட்டிக்கிட்டு வந்து போரானை கொட்டி படம் காட்டுறீங்க. எகிப்தில் இருந்து வேற போரானை கொட்ட விமானத்தில் வந்திருக்காங்க. ரேடியேஷன் இல்லாத இடத்துல ஏன் போரானை கொட்டணும்? அந்த கேள்வி வருது இல்லை. தமிழ்நாடு மாதிரியே ஒரு ஹைடெக் கமிட்டி ஒன்றை போட்டு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியதானையா? எல்லாத்தையும் நானே உங்களுக்கு சொல்லி தரணுமா? உங்களுக்குன்னு சுய அறிவே கிடையாதா? கிரானா பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு ரேடியேஷன் ஏற்பட்டு இருப்பதாக கூறி அவர்களை ஏன் அவசர அவசரமாக வெளியேற்றுனீங்க?
அவன் பாட்டுக்கு ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு பாகிஸ்தானின் பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கிட்டு தானே இருந்தான். அவனை வம்படியாக பிடிச்சிக்கிட்டு போய் ஏன் குவாரண்டைன் சிறைகளில் அடைத்தீர்கள்? உங்கள் நடவடிக்கையே சரியில்லையே, சந்தேகப்படும்படியாகத்தானே இருக்கிறது. ட்ரம்ப் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நியூக்ளியர் வார் வருவதை நான் விரும்பவில்லை என்று ஏன் சொன்னார்? பாகிஸ்தானில் உள்ள அட்டாமிக் ரேடியேஷனை பற்றி கேட்டதும் ஏன் சாரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பதில் அளிக்காமல் நழுவினார்? சமாதானத்துக்கான நோபல் பரிசுக்கு ஏன் இப்படி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அவர் அலைகிறார்னு தெரியல. இந்தியாவின் தாக்குதல்னால ரேடியேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா என்ற கேள்வியை ஏன் அவர் தவிர்த்தார்? இந்தியாவுடன் வர்த்தக உறவு வைக்க மாட்டோம் என்று கூறியதாக ஏன் பொய் சொன்னார்? இந்தியாவுடன் நடக்க இருந்த ட்ரேடு சம்மிட்டை கேன்சல் செய்ய வேண்டியதானே? It is so simple. Stalin மாதிரி நீட்டா பொய் சொல்ல கத்துக்கிட்டாரு இவர். வாழ்வா சாவா என்று வரும்போது அணு ஆயுதத்தை இந்தியாவு மேல் வீசுவோம் என்று சொன்ன காவாஜாவின் வாய் ஏன் இப்ப பெல்ஸ் பால்சி வந்த மாதிரி வாய் ஒரு பக்கமாய் இழுத்துக்குச்சு? வச்சிருக்கிற நூத்தி முப்பது அணு ஆயுதங்களும் இந்தியாவை தாக்குவதற்குத்தான் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொன்னீர்களே, அந்த வாக்குறுதி என்னாச்சு? இஷாக் டர் என்ற பாகிஸ்தானின் உதவி பிரதமர் டர்ராயி நாங்கள் தற்காப்புக்குத்தான் இந்தியாவை தாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டேய், நீங்கள் எங்களை இன்னும் தாக்கவே இல்லைடா, நாங்கள் தான் உங்கள் கையை காலை உடச்சி போட்டு இருக்கோம், அது கூட தெரியாமல் இருக்கிறிய. மே ஏழாம் தேதி பத்தாம் தேதி நாங்கள் அங்கே வந்தது பாகிஸ்தானில் பட்டம் விட்டு பார்க்கறதுக்காக வந்தோம் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? ஆஸ்பத்திரியில் போய் பாரு, எத்தனை பேர் மாவு கேட்டு போட்டுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியும். பாகிஸ்தான் ஹை கமிஷனர் ஆஃபீஸில் வேலை பார்த்தவங்க அவங்களோட புத்திய, களவாணி புத்திய காட்டுனதால அவங்கள இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலி பண்ணணும்னு இந்தியா சொல்லிட்டு இராணுவ மிலிட்டரி நடமாட்டத்தை உளவு பார்த்து சொல்லி இருக்கிறான் இந்த நேரம் போகாமல் இந்த கருங்காலிகள். காவாஜா இராணுவ மந்திரி மோடியின் நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று சொல்லி இருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் வருஷம் தான்டா நடக்கும். இவிஎம் மிஷினை வச்சு அது எண்ணப்படும் என்பதை யாராவது அவனுக்கு எடுத்து சொல்லுங்கப்பா. உனக்கு இன்னும் எத்தனை நாள் பாக்கி இருக்குன்னு நாங்க எண்ணி சொல்லவா? இனி வாகா எல்லை கேட்டு முன்னால தோளுக்கு மேல காலை தூக்கி சலீட் அடிக்கிற நாடகமெல்லாம் நடக்காது. அதை வச்சு நீ நாலு காசு பார்க்க முடியாது. அந்த நிகழ்ச்சியே ஒரு பிக் பாஸ் மாதிரி தான். ஒரு பிரயோஜனம் எவனுக்கும் இல்லை, இந்த நாட்டு மக்களுக்கும் இல்லை. பாகிஸ்தானில் பதட்டம் குறைந்து வந்தாலும் சீனாவின் பதட்டம் அதிகரித்து வருகிறது. சீனாவின் குளோபல் டைம்ஸ் பத்திரிகை இணையதளம் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது. பீஜிங் கம்யூனிஸ்ட் பார்ட்டியின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான சின்குவா சைனீஸ் நியூஸ் ஏஜென்சி அந்த பத்திரிகையையும் துருக்கியின் டிஆர்டி நியூஸ் சேனலையும் இந்தியா முடக்கிவிட்டது. பாகிஸ்தானுக்கு ஆதரவான செய்திகளை வெளியிடுவதால் இந்த முடக்கம். போன வாரம் எயிட் தௌசண்ட் எக்ஸ் வலைதள அக்கௌண்டுகள் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளன. திராவிட மீடியாக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி எச்சரிக்கிறோம். குறிப்பாக பொய் செய்தி ஐடி விங்குக்கு சொல்லிக் கொள்கிறோம், உங்கள் அக்கௌண்டுகள் எந்நேரம் வேண்டுமானாலும் முடக்கப்படலாம். இதற்கிடையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் சமாதான ஒப்பந்தம் செய்து வைக்க சீனா வர தயாராகி இருக்கிறது என்று அறிவித்துள்ளது. வர வர இப்ப இந்த புரோக்கர்கள் தொல்லை ரொம்ப ஜாஸ்தி ஆகிக்கிட்டே வருதுப்பா. இதே மாதிரி பதிலுக்கு சீனாவுக்கும் தைவானுக்கும் மத்தியஸ்தம் பண்ணி வைக்க இந்தியாவும் தயாராக உள்ளது. ஓகே தானே உனக்கு? இந்தியாவில் மோடி தனது ஆதரவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறார். அவரது நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று காவாஜா கருவாடு கூறினதுக்கு பதில் என்ன தெரியுமா? உனக்கு ஆய்கழுவ ஆத்துல தண்ணி வருவதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுயா, அதுக்கப்புறம் அடுத்தவன் பிட்டத்தை பார்க்கலாம். ரெண்டு கால்களுக்கு இடையில் வாலை விட்டுக்கிட்டு ஓடும் நாயாக பாகிஸ்தான் மாறிவிட்டது. அது அவருக்கு இன்னமும் தெரியவில்லை. ஏதோ பெரிய டெரரிஸ்டுகளின் மெக்கா என்று கூறிக்கொண்டிருந்த பாகிஸ்தானின் ஜுகுலார் வெயின் கட்டாயி அருந்து தொங்குவது தெரியவில்லை. அந்த இரத்த ஆத்துல போய் உன் வாயை கழுவிக்கிட்டு வா. இன்னும் பாகிஸ்தானில் தாக்க வேண்டிய இடங்கள் பாக்கி இருக்கிறது. குஷாப் நியூக்ளியர் காம்ப்ளெக்ஸ் என்று ஒரு இடம் பஞ்சாபில் இருக்கிறது. இங்கே தான் ஹெவி வாட்டர் யூஸ் பண்ணி புளூட்டோனியம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே பஞ்சாபில் ஷாஷ்மா என்ற ஒரு இடத்தில் யுரேனியம் செறிவூட்டும் நியூக்ளியர் ரியாக்டர் ஒன்று இருக்கு. இந்தியா நினைத்திருந்தால் ரெண்டையும் தாக்கி அழித்திருக்கலாம். அப்பாவி முஸ்லிம்கள் சாவார்களே என்று அதை தவிர்த்து விட்டது இந்தியா. பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் அருகில் கக்குட்டா என்ற இடத்தில்தான் கான் ரிசர்ச் லேப் ஒன்றில் யுரேனியம் செறிவூட்டல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதுக்கு பக்கத்துல குண்டை போட்டு இந்தியா குறும்பு பண்ணி இருக்கிறது. வர வர இந்தியாவுக்கு இந்த குறும்பு குசும்பு எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்கு. அடங்கு அல்லது அடங்க மறு என்று கூறவில்லை, நாங்கள் அடங்கி போயிடுறோம்னு இப்போ அது சொல்லுது. நியூக்ளியர் வார்ஹெட்டை சுமந்து செல்லும் ஏர்கிராஃப்டுகளை இந்தியா தாக்கியதும் பாகிஸ்தானிடமிருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? நாங்கள் தான் அணு ஆயுதங்களை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டோம் என்ற விரதம் எடுத்துள்ளோமே, அப்புறம் ஏன்டா வந்து இந்த அடி அடிக்கிற எங்களை? கராச்சி பக்கத்தில் உள்ள மஸ்ரூர் ஏர்பேஸ் தாக்கப்பட்டதும் மசுரே போச்சுன்னு சும்மா இருக்க முடியுமா? அங்கே தானே அணு ஆயுத ஸ்டோரேஜ் இருக்கு. அந்த இடத்தை தாக்கி எங்கள் வகுத்துல புளிய இப்படி கரைக்கக்கூடாது என்று இந்தியாவை நாங்கள் எச்சரிக்கிறோம். நேஷனல் டெவலப்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் என்ற பெயரில் பட்டாஜங்க் என்ற இடத்தில் ஆயுதம் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று இருக்கிறது. நல்ல வேளை இந்தியா கண்ணில் அது படலை. அதே மாதிரி டாக்ஸில்லா மிசைல் தொழிற்சாலையும் அவன் பார்த்துக்கிட்டும் தாக்காம போயிட்டான்.
அடுத்த தவணை வரும்போது தாக்கலான்னு விட்டுட்டு போயிட்டானோ என்னவோ அப்படின்னு எங்க மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. என்ன நடக்க போதோ யார் கண்டா. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை பார்த்து இப்ப இந்திய தூதரகங்களில் பிரமோஸ் ஏவுகணைகள், ஆகாஷ் ஏவுகணைகள், அக்னி ஏவுகணைகளுக்கு எக்கச்சக்கமா ஆர்டர் வந்து குமியுது. Brunei, Thailand, Vietnam, Brazil, Philippines, Mexico என்று பல நாடுகள் டாஸ்மார்க் கியூவில் நிற்பது மாதிரி நின்றுகிட்டு இருக்காங்க. காலி மிசைல்களை கொண்டு வந்து தந்தா பத்து ரூபா கிடைக்குமா, திருப்பி தருவீங்களா என்றெல்லாம் கேட்கப்படாதியா அங்கே போய். ஆபரேஷன் சிந்தூரை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றி விட்டாரே இந்த மோடி என்று இந்தியாவின் எதிரி கட்சிகள் கன்னத்தில் கை வைத்துள்ளன. நம்மளை வாழவும் விடமாட்டான், சாகவும் விடமாட்டான் போல தெரியுதே. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருஷம் வரைக்கும் மோடி ஆட்சி தான் நடக்கும் போல தெரியுதே. நாம் போயிட்டு அப்புறமா ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் வருவோம், ஒன்றும் வேலைக்கு ஆகாது இங்கே. நாம் வரட்டா? jai hind.